Hello guys, welcome to our channel Sino stories. இன்னைக்கான நிகழ்வு, தினேஷ் மற்றும் கார்த்திக் ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸ் ஆன திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேருமா சேர்ந்து வெளியூர் போயிருக்காங்கங்க. போகும்போது கார் எடுத்து தான் போயிருக்காங்க. ரிட்டர்ன் இவங்க வீட்டுக்கு வரத்துக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மணி 1:30 ஆயிடுச்சு. இந்த காரணத்தினால இவங்களோட ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி 10 கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஒரு ஷார்ட்கட் ஒன்று பிரியுமாம் இவங்களோட ஊருக்கு போறது. அப்படி அந்த ஷார்ட்கட்ல யாருமே போக மாட்டாங்களாங்க. ஆனா இப்போ தினேஷ் அந்த ரூட்ல வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காரு. ஆனா கூட இருந்த கார்த்திக் வேணாண்டா, இந்த ரூட்ல நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும், நம்ம போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா தினேஷ் இல்லடா, அதுல எதுவுமே கிடையாது, நம்ம ஊர்க்காரங்க சொல்றது எல்லாமே கட்டுக்கதைகள், பேய் கதைகள், நம்மளை நம்ப வைக்கிறதுக்காக மட்டும்தான் சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தினேஷ் அந்த ஷார்ட்கட்ல காரை விடுறாருங்க. அந்த ஷார்ட்கட்ல கார் இறங்குனதுல இருந்து கார்த்திக் கும்பிடாத தெய்வமே கிடையாதாம். இருந்தாலும் அவங்களுக்கு amanushyam நடந்துச்சு. அந்த amanushyam என்ன நடந்துச்சு, அவங்களை என்னெல்லாம் பாடுபடுத்துச்சு அப்படின்றதையும் பார்க்கலாம். கடைசியா அந்த அமானுஷ்யத்திலிருந்து எப்படி அவங்க தப்பிச்சாங்கன்றதையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. தினேஷோட ஊருக்கு போகக்கூடிய அந்த ஷார்ட்கட்ல காரும் மெதுவா இறங்குதுங்க. இறங்கும் போதே அன்னைக்கு அமாவாசை இருட்டுன்றதுனால அந்த காட்டு பகுதி ரொம்பவே இருட்டா இருந்திருக்கு. அப்போ அந்த ஷார்ட்கட்டை பார்த்ததுமே கார்த்திக்கு பயம் ஆட்டோமேட்டிக்கா நடுங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. தினேஷ் வேணாண்டா, இந்த ரூட்ல நம்ம போக வேண்டாம், எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம மெயின் ரோட்லயே போயிடலாம்டா, காரை திருப்புடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா தினேஷ் கேட்கவே இல்லையாங்க. அடுத்ததை தொடர்ந்து அந்த ஷார்ட்கட்ல காரானது போய்கிட்டே இருந்திருக்கு. அப்படி போக போகவே ஃபுல்லா மும்மிருட்டா இருக்குங்க. பயங்கரமான இருட்டா இருக்கு. இவங்களோட ஹெட்லைட் வெளிச்சம் மட்டும்தான் அந்த பகுதியில எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ ஹெட்லைட் வெளிச்சத்தோட துணையோட தினேஷ் தைரியமா அந்த ரூட்ல காரை ஓட்டியிருக்காரு. அப்படி ஓட்டி கொஞ்சம் தூரம் போனதுமே நடு ரோட்ல இவங்களோட ஹெட்லைட் வெளிச்சம் படக்கூடிய அவ்வளவு தூரத்திலேயே நட்ட நடு ரோட்ல ஒரு வெள்ளையான உருவம் உட்கார்ந்துட்டு இருக்குங்க. அந்த உருவம் தலை கீழே குனிஞ்சபடி தலையெல்லாம் விரிச்சு போட்டபடி இருக்குங்க. இவங்களுக்கு இங்க கார் போற ரூட்ல இருந்து பார்க்கும்போது பேக் சைடு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. ஃப்ரண்ட் சைடு யாரு என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. இப்போ தினேஷும் கொஞ்சம் தூரத்துல இருந்தே பார்த்துட்டாங்க இல்லையா, அங்க இருந்து ஹார்ன் அடிச்சுட்டே வர்றாருங்க. கொஞ்சம் கூட அந்த உருவம் அசையவே இல்லை, கொஞ்சம் கூட நகரவும் இல்லை. இவங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்காதனால தினேஷ் என்ன பண்றாரு, மறுபடி காரை ஸ்லோ பண்ணிட்டு பயங்கரமா ஹார்ன் அடிச்சுட்டே இருக்காரு. அப்பவும் அந்த உருவத்துக்கிட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. உடனே தினேஷ்க்கு கோபம் வந்துருச்சு. என்னடா நடு ரோட்ல ஏதோ உட்கார்ந்துட்டு இருக்கு, இவ்வளவு ஹார்ன் அடிக்கிறோம், நமக்கு ரெஸ்பான்ஸே கொடுக்காம உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு. அடுத்தது காரை விட்டு இறங்கின தினேஷ் நேரா அந்த உருவத்துக்கிட்ட போய் சத்தம் போடலாம் அப்படின்னு போயிருக்காருங்க.
அப்படி இவர் அந்த காரை விட்டு இறங்கி 4 அடி வச்சதுமே அந்த உருவம் மெதுவா தலையை நிமித்தி பார்த்திருக்கு. நிமித்தி பார்க்கும்போது தினேஷ் அதிர்ந்து போயிட்டாரு. கார்த்திக் உதறல எடுத்துட்டாரு. என்ன காரணம்னா அந்த உருவம் பேக் சைடு உட்கார்ந்துருக்குன்னு தானே நினைச்சாங்க. ஆனா ஆக்சுவலா அதோட தலையே இவங்களோட கார் நிக்குது பாத்தீங்களா, அதை பார்த்தபடிதான் இருக்கு. உடம்பு மட்டும்தான் ஆப்போசிட்ல இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ அந்த தலையை மெதுவா நிமித்தி பார்க்கும்போதுதான் இவங்களுக்கு அது புரிஞ்சிருக்கு. தலையை நிமித்தின உருவம் அந்த முடியையும் லேசா விளக்கிருக்கு. விளக்குனதும் அந்த உருவத்தை பார்த்த தினேஷ் அதிர்ந்து போயிட்டாருங்க. இங்க கார்த்திக் அள்ளு விட்டு போயிட்டாரு. டேய் தினேஷ் வாடா, நான் சொன்னல்லடா இதுல இறங்காதன்னு சொன்னல்லடா, வாடா கொஞ்ச தூரத்துலயே நமக்கு என்ன மாதிரி ஆயிடுச்சு, வாடா சீக்கிரம் கார்ல ஏறுடா, சீக்கிரம் கார்ல ஏறுடான்னு கத்திட்டே இருந்திருக்காரு. ஆனா தினேஷ் ஏய் இருடா அப்படின்னு அங்கேயே நின்று பாக்குறாருங்க. பார்க்கும்போது அந்த உருவம் கோரமான பல்லோட பயங்கரமான விகாரமான ஒரு உருவமா இருந்திருக்கு. பயமுறுத்தக்கூடிய வகையில இருந்திருக்கு. ஓகே அப்படின்னு தினேஷ் என்ன பண்ணிருக்காரு, அந்த உருவத்தை நல்லாவே பார்த்துட்டாருங்க. அதுக்கப்புறம் தான் உடம்புல ஃபுல்லா பயம் இறங்கிருச்சு. உடனே வேக வேகமா ஓடி வர்றாரு. வந்தவர் காரையும் ஓபன் பண்றாருங்க. ஓபன் பண்ணிட்டு காரை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அதாவது ஹெட்லைட் மட்டும் எரிஞ்சுட்டு தான் இருந்திருக்கு. இப்போ காரை ஸ்டார்ட் பண்ணி கியர் போட்டு மூவ் பண்ணலாம் அப்படிங்கும்போது காரானது மூவே ஆகல, கொஞ்சம் கூட நகரவே இல்லை. இங்க ஃபுல் ரேஸும் கொடுத்து பாக்குறாரு, ஆனா கொஞ்சம் கூட காரு அசையவே இல்லை. அப்போ கார்த்திக் என்ன சொல்றாருன்னா, டேய் இதுக்கு தாண்டா நான் சொன்னேன் இந்த ரூட்ல வராத வராதன்னு, நீ கேட்டியா, இப்படி வந்து என்னை மாட்டி விட்டுட்டியே அப்படின்னு சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காருங்க. உடனே தினேஷ் என்ன பண்றாருன்னா, டேய் எனக்கு மட்டும் என்னடா தெரியும், நானும் இப்பதானே இந்த ரூட்ல ஃபர்ஸ்ட் டைம் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே அப்படின்னு இவங்க அந்த காரை வந்து மறுபடியும் ஃபுல்லா ரேஸ் கொடுத்து ரேஸ் கொடுத்து பாக்குறாங்க. அந்த உருவம் அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கிற வரைக்கும் அந்த காரானது நகரவே இல்லைங்க. ஒரே ஒரு செகண்ட்ல கண்ணமிக்கிற நேரத்துல அந்த உருவம் அங்க இருந்து மாயமா மறைஞ்சிருச்சான். மறைஞ்சதுக்கு அப்புறமா காரானது இவங்க எவ்வளவு ரேஸ் கொடுக்குறாங்களோ அவ்வளவு ஸ்பீட்ல தன்னை போல போக ஆரம்பிச்சிருக்குங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இன்னுமே பயந்து போயிட்டாங்க. இவ்வளவு ஸ்பீடா போகும்போது நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு கண்ட்ரோல் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டுட்டு வர்றாரு தினேஷ். அதன் பிறகு இவங்களோட கண்ட்ரோலுக்கு காரும் வந்துருச்சு. டேய் நான் இதுக்கு தாண்டா சொன்னேன், ஊருக்காரங்க சொல்றாங்க அப்படின்றது நான் சொன்னல்லடா, நீ தாண்டா கேட்கவே இல்லை, அதையெல்லாம் கட்டுக்கதை, நம்மள பயமுறுத்ததுக்காக பேய்க்கதை சொல்றாங்கன்னு சொன்னல, பாத்தியா அந்த பேய் இங்கதான் இருக்கு பாத்தியா அப்படின்னு கார்த்திக் கேட்டிருக்காருங்க. அப்போ தினேஷ், டேய் நிஜமாவே நான் பாத்துட்டேன்டா, இனிமேல் இந்த ரூட்ல நான் வரமாட்டேன், இதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இந்த கார்த்திக் என்ன பண்றாருன்னா மெதுவா சைடு மிரரை பாக்குறாருங்க. சைடு மிரரை பார்க்கும்போது கார்த்திக்கு இவங்களோட காருக்கு பின்னாடி ஏதோ இருக்கிற மாதிரியான ஒரு உருவம் தெரிஞ்சிருக்கு. இப்போ தினேஷ் கிட்ட சொல்றாரு, டேய் தினேஷ், பின்னாடி திரும்பி பாரு, ஏதோ வெள்ளையா வர்ற மாதிரி இருக்குடா, டேய் அங்க பாருடா அப்படின்னு சொல்றாருங்க. அப்போ தினேஷும் பயத்தோட படப்படப்பட என்னடா பின்னாடி வருது, மறுபடியுமாடா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. கேட்டதும் தினேஷ் அந்த சைடு மிரரை பாக்குறாரு. பார்க்கும்போது அவருக்கு அங்க எந்த ஒரு உருவமுமே தெரியல. ஆனா கார்த்திக் கிட்ட தினேஷ் வந்து சொல்றாரு, டேய் அங்க எதுவுமே தெரியலடா, என்னடா தெரியுது அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது கார்த்திக் என்ன சொல்லியிருக்காருன்னா, டேய் நல்லா பாருடா, ஏதோ வெள்ளையா பின்னாடியே வர மாதிரி இருக்கு, நான் நினைக்கிறேன் நம்ம அங்க பார்த்த அதே பேயா இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தினேஷ் கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. காரை ஸ்லோ பண்ணிட்டு தினேஷும் மெதுவா திரும்பி பாக்குறாரு. திரும்பி பாக்குறாருன்னா முன்னாடி உள்ள அந்த கண்ணாடி வழியாவே பாக்குறாருங்க. அங்கேயும் எதுவுமே தெரியாதனால திரும்பியும் பார்த்திருக்காரு. ஃபுல்லாவே திரும்பி பாக்குறாரு. பார்த்தா அந்த இடத்துல இவரு ஆன கத்திட்டாராங்க. என்ன ஆச்சுன்னா அங்க இவங்களோட காருக்கு பின்னாடி சீட்லயே ஏதோ மர்மமான ஒரு உருவம் உட்கார்ந்துட்டு வர மாதிரி இருந்திருக்குங்க. அந்த உருவம் பயங்கரமான கோரமான பல்லோட இருந்திருக்கு. வாய் ஃபுல்லாவே அப்படியே அங்கங்க அங்கங்க ரத்தமெல்லாம் காஞ்சி போன மாதிரியும் இருந்திருக்கு. இந்த உருவத்தை பார்த்த தினேஷ் உடனே கத்து கத்துன்னு கத்திருக்காரு. கூட இருந்த கார்த்திக்கும் என்னடா ஏன்டா இப்படி கத்துற, ஏன்டா என்னடா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது தினேஷ் மெதுவா, டேய் திரும்பி பாருடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் உன்னை திரும்பி பார்க்க சொன்னா நீ மறுபடியும் என்ன எங்கடா திரும்பி பார்க்க சொல்ற அப்படின்னு கார்த்திக் பயத்தோடையும் புலம்பிக்கிட்டும் திரும்பி பார்த்தாரு. பார்த்தா அவங்களோட காருக்குள்ளதாங்க இருந்திருக்கு அந்த வெள்ளையான உருவம். இப்போ இன்னும் பயங்கரமா இருந்திருக்குங்க. அதோட முகமே அப்படியே ரொம்ப விகாரமா இருந்திருக்கு. செமையா பயந்து போயிட்டாங்க ரெண்டு பேரும். அடுத்தது இவங்க ரெண்டு பேருமும் அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு காரை விட்டு இறங்கியிருக்காங்க. இறங்கி வேக வேகமா அந்த காரோட ஹெட்லைட் வெளிச்சம் கொஞ்சம் தூரம் வரைக்கும் அடிக்க முடியாது, அவ்வளவு தூரத்துல ஓடி போயிட்டு மறுபடியும் காரை பாக்குறாங்க. காரை பார்த்தா அந்த உருவம் உள்ள இருக்கிற மாதிரி தெரியல. அதுக்கு பதிலா அந்த காருக்கு மேல ஏதோ புகை மாதிரி இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. இந்த புகை மாதிரி இருக்கிறத பார்த்ததும் இவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம அங்க பார்த்த அதே உருவம் தான் இப்போ நம்மளை தொடர்ந்து வந்துட்டே இருக்குடா, கண்டிப்பா அது அந்த பேயே தான் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. உடனே இந்த காரையும் விட்டுட்டு போகிறதுக்கு இவங்களுக்கு மனசு இல்லை. கூடவே இவங்க இன்னுமே எவ்வளவு தூரம் போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டருக்கு தாண்டி போகணும் அவங்களோட கிராமத்துக்கு போகிறதுக்கும். இப்போ எப்படி போறது, என்ன பண்றது, ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாத நிலைமையில ரெண்டு பேரும் பயத்தோட ஒரு மரத்துக்கு முன்னாடி ஒளிஞ்சிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கொஞ்ச நேரம் அந்த புகை மாதிரி இருந்த அந்த உருவம், அந்த காருக்குள்ளேயே சுத்திட்டு இருந்த அந்த உருவம் அதன் பிறகு வேக வேகமா ஏதோ ஒரு காத்து வந்து அடிச்சிட்டு போற மாதிரி அந்த வெள்ளையான உருவத்தை பேக்ல இழுத்துட்டே போற மாதிரி போயிருக்குங்க.
இதையும் அவங்க ரெண்டு பேருமே அங்க அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து பார்த்திருக்காங்க. பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்தாங்களாம். அதன் பிறகுதான் இவங்க காருக்கிட்டே வந்தாங்களாம். காருக்கிட்ட வந்ததுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் அந்த காரை ஓப்பன் பண்ணி ஃபுல்லா பாக்குறாங்க. அங்க யாருமே இல்லை, அந்த வெள்ளையான உருவமும் இல்லவே இல்லை. சரிடா இதுதான் சமயம், நம்ம இந்த காரை எடுத்துக்கிட்டு போயிடணும் அப்படின்னு தினேஷ் இந்த முறை வேகமா போகிறதுக்காக பிளான் பண்ணி கார்ல ஏறுறாரு. கார்த்திக்கும் கார்ல ஏறிட்டார். ரெண்டு பேருமா சேர்ந்து கரெக்டா இவங்களோட ஊருக்கு பக்கமா போயிட்டாங்க. 1 கிலோமீட்டர் தான் இருக்கு இவங்களோட ஊருக்கு. அப்போ இங்க தினேஷ் என்ன சொல்றாருன்னா, அது வரைக்கும் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை மட்டும்தான் பார்த்திருக்காங்க, ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா தினேஷ் என்ன சொல்றாருன்னா, அப்பாடா எப்படியோ நம்ம தப்பிச்சுட்டோம்டா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆனா கார்த்திக் எந்த ஒரு வித சத்தமுமே இல்லாம ரொம்பவே சைலண்டாவே வந்திருக்காரு. என்னடா கார்த்திக் எதுவுமே பேச மாட்டேற, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது இங்க தினேஷை பார்த்த கார்த்திக் அப்படியே ஒரு புன்னகை மாதிரி சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சிருக்காரு. அந்த சிரிப்போடவே அப்படியே கார்த்திக் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. மயங்கி விழுந்ததுக்கு அப்புறமா தினேஷ்க்கு கை கால் புரியவே இல்லைங்க. என்னடா இதே இவன் திடீர்னு மயங்கி விழுந்துட்டானே, என்ன பண்றதுன்னு புரியாமலே அடுத்தது கார்த்திகை வந்து அந்த தண்ணி எல்லாம் தெளிச்சு எழுப்பலாம் அப்படின்னு காரை ஒரு இடத்துல நிறுத்திருக்காங்க. மெயின் ரோடு வந்தாச்சு, இவங்களோட கிராமம் தான் அடுத்தது. அப்போ காரை நிறுத்திட்டு தண்ணி எல்லாம் தெளிச்சு கார்த்திக் கார்த்திக்னு எழுப்புறாங்க. கார்த்திக் ரொம்ப நேரம் அவர் எழுப்பி எழுப்பி பார்த்ததுக்கு அப்புறமா தான் கார்த்திக் கண்ணை முழிச்சிருக்காருங்க. கண்ணை முழிச்சதுக்கு அப்புறமா தினேஷை பார்த்து என்ன கேக்குறாருன்னா, டேய் நம்ம எப்படா இப்போ இவ்வளவு தூரம் வந்தோம், வந்துட்டோமாடா அப்படின்னு கேக்குறாங்க. டேய் இவ்வளவு நேரம் நல்லா தான்டா உட்காந்துட்டு இருந்த, இப்பதான்டா மயங்கி விழுந்த, எப்ப வந்தோன்னு கேக்குற, எப்படி வந்தோன்னு கேக்குற, என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க. என்னடா சொல்ற, இவ்வளவு நேரம் நானும் நீயும் ஒன்னா பாத்துட்டு வந்தோமா, என்னடா சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. டேய் நான் அந்த மரத்துக்கிட்டேயே மயங்கி விழுந்துட்டேன்டா, அதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, நம்ம எப்படி கார்ல ஏறணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. டேய் நீ ஏதோ பயத்துல உளறடா அப்படின்னு அடுத்தது இந்த கார்த்திகை தண்ணி எல்லாம் குடிக்க வச்சுட்டு தினேஷ் மறுபடியும் போய் காரை எடுத்திருக்காருங்க. எடுத்து நேரா அவங்களோட வீட்டுக்கும் போயிட்டார். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தினேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, கார்த்திகிட்ட நம்ம அந்த ஷார்ட்கட்ல தான் வந்தோம் அப்படின்ற விஷயத்த யாருக்கிட்டுமே சொல்லக்கூடாது, நம்மளோட வீட்லயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து தினேஷும் அவங்களோட வீட்லயும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருங்க. ஓகே அப்படின்னு ரெண்டு பேருமா அன்னைக்கு பாய் சொல்லிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. கார்த்திக்கோட வீடு பார்த்தீங்கன்னா தினேஷோட வீட்டுல இருந்து 2 தெரு தள்ளி தான் இருக்கு. அப்போ கார்த்திக் வந்து தினேஷோட வீட்டுல இருந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ மொபைல் பார்த்துக்கிட்டு தான் வந்திருக்காரு. மொபைல் பார்த்துக்கிட்டே இவர் வந்து அவங்களோட வீட்டோட தெருவோட பக்கம் வந்துட்டாருங்க. அதுக்கப்புறமா யாரோ பின்னாடி கூப்பிடுற மாதிரி இருந்திருக்கு. கார்த்திக் கார்த்திக் இங்க வாடா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருந்திருக்குங்க. இந்த குரல் யாரோடதுன்னு பாத்தீங்கன்னா தினேஷோட குரல் தான். இப்போ தினேஷ் எதுக்குடா கூப்பிடுறான், நம்மள வீட்டுக்கு போக சொல்லி பாய் சொல்லி அனுப்பிச்சு விட்டானே, திடீர்னு கூப்பிடுறானே, என்ன விஷயம்னு தெரியலையேன்னு கார்த்திக்கும் திரும்பி பார்த்தாராம்.
பார்க்கும்போது தினேஷ் அங்க நின்னுகிட்டு இங்க வாடா இங்க வாடா, ஒரு முக்கியமான விஷயம் வாடா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. இப்போ கார்த்திக்கும் மெதுவா நகர்ந்து வந்தாராங்க. வந்துட்டு என்னடா அப்படின்னு கேக்குறாங்க. கார்த்திக், இன்னும் ஒரு ரவுண்டு நம்ம அந்த ஷார்ட்கட்ல போயிட்டு வரலாமா, ரொம்பவே த்ரில்லிங்கா இருந்துச்சுல்ல, ரொம்பவே ஜாலியா இருந்துச்சுல்லடா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. என்னது இன்னொரு தடவை ஷார்ட்கட்ல போறதா, போடா டே, உயிர் பொழைச்சு வந்ததே பெருசுன்னு நினைச்சிட்டு இருக்க, நீ மறுபடியும் கூப்பிடுற, உனக்கு என்ஜாய் பண்றதுக்கு இந்த ரூட் தான் கிடைச்சிச்சா அப்படின்னு திட்டிருக்காரு. அப்போ தினேஷோட அந்த வாய்ஸ்ல ஒரு வித்தியாசம் தெரிஞ்சிருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, வாடா ரொம்பவே ஜாலியா இருக்கும் வாடா, நான் இருக்கேன்லடா, அந்த காடு எனக்கு ரொம்பவே பழக்கப்பட்ட காடு தாண்டா வாடா அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. கூப்பிடும்போது அப்போ கார்த்திக் உடம்பெல்லாம் நடுங்கி போயிடுச்சாங்க. என்னது பழக்கப்பட்ட காடா, அப்புறம் ஏன்டா என் கூட பயந்து பயந்து நடுங்கி வந்த, அந்த உருவத்தை பார்த்துமே நீ அடங்க மாட்டியாடா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதே அந்த உருவத்தை நல்லா பாக்குறாருங்க. தினேஷை வந்து நல்லா கண் கொட்டாம பாக்குறாரு. பார்த்தா தினேஷோட உருவத்துல ஆனா வேற ஒரு ஆள் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த ஒரு செகண்ட்ல தினேஷோட உருவத்துல இருந்து இன்னொரு உருவமா மாறுற மாதிரி கார்த்திக்கு தெரிஞ்சிச்சான். தெரிஞ்சதும் கார்த்திக்கு இன்னொரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்திருக்காருங்க. பார்க்கும்போதே உடம்பு அப்படியே பயத்தோட நடுக்கத்தோட தான் பார்த்திருக்காரு. சரியா அது வேற ஒரு உருவம், அந்த காட்டுக்குள்ள பார்த்தா அதே உருவம் தான். இப்போ தினேஷோட உருவத்துல நம்மள அங்க வர சொல்லுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு, டேய் நான் வரல, நீ வீட்டுக்கு போடா அப்படின்னு வேகமா சொல்லிட்டு கார்த்திக் ஓட்டம் பிடிச்சு ஓட ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட அந்த வீட்டு பக்கமா போனதுக்கு அப்புறம் கார்த்திக் மெதுவா திருப்பி பார்த்திருக்காரு. பார்க்கும்போது அந்த உருவம் இவங்களோட தெருவோட எண்டில் நின்னுட்டு இருக்குங்க. இங்க கார்த்திகை பார்த்தபடியே தான் நின்னுட்டு இருக்கு. அப்படியே இவரு இன்னும் கண் கொட்டாம பார்த்துட்டே இருந்தாராங்க. அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது அந்த உருவம் சல்லுன்னு ஒரு இடத்துல மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எங்க போச்சு என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்போ கார்த்திக் மறுபடியும் கண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு பாக்குறாரு. பார்த்தது எல்லாமே நம்மளோட பிரம்மையா இருக்கும் போல, ச்சே நம்ம இப்படி எல்லாம் பயந்துட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு கார்த்திக் நேரா அவங்களோட வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு கதவெல்லாம் தட்டுறாரு. அவங்களோட அம்மா வந்து கதவை ஓப்பன் பண்றாங்க. நேரா வீட்டுக்குள்ள போறாரு. வீட்டுக்குள்ள போயிட்டு படுத்துட்டு மொபைல் எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. ஆல்ரெடி இவங்க வர்றதுக்கே மணி எப்படின்னு பாத்தீங்கன்னா 2, 2:30க்கு மேல ஆயிடுச்சான். ஓகே சரி அப்படின்ட்டு மொபைல் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மொபைல் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இவரு தூங்குறாரு. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாருங்க. மணி எப்படியும் ஒரு 4 மணி பக்கமா இருக்குமா. அவ்வளோ நேரத்துக்கு இங்க தினேஷோட வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க. கதவை தட்டுனதும் தினேஷ் தாங்க முன்னாடியே சோஃபால படுத்துட்டு இருந்திருக்காரு. அவர் தான் எழுந்திருக்காரு. எழுந்தவர் நேரா வந்து தூக்க கலக்கத்தோடைய கதவையும் திறக்கிறாரு. திறக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த கதவு ஓரத்துல எப்படி மெயின் டோரை ஓப்பன் பண்ணதுமே மூஞ்சிக்கு நேரா ஏதோ ஒரு உருவம் வந்து அப்படியே நிக்கிற மாதிரி தினேஷ் பார்த்தாராம். பார்த்ததுமே தினேஷ் அள்ளு விட்டுட்டாருங்க. அதுக்கு அடுத்தது அந்த கண்ணை நல்லா தேய்ச்சிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பாக்குறாரு. அங்க யாருமே இல்லை, எந்த ஒரு உருவமுமே இல்லை. ஆனா கதவை தட்டின சத்தம் இவருக்கு நல்லாவே கேட்டுச்சு. அப்போ கதவை தட்டினது யாரா இருக்கும், என்னடா இது ஒரே வித்தியாசமா மர்மமாவே நடக்குதே அப்படின்னு பயத்தோட தினேஷ் மறுபடியும் கதவெல்லாம் அடைச்சிட்டு அங்க சோஃபால போய் படுத்துட்டாராம்.
அடுத்தது காலையில விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா 8 மணி வரைக்கும் தினேஷ் தூங்கியிருக்காரு. அதே போல கார்த்திக்கும் லேட்டா தான் எந்திரிச்சிட்டாரு. தினேஷ் எழுந்ததுக்கு அப்புறம் பல்லு விளக்கிக்கிட்டே கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு கார்த்திகை வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு, டேய் நைட்டு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா, யாரோ கதவை தட்டின மாதிரி இருந்துச்சுடா, ஆனா யாருன்னே தெரியலடா அப்படின்ற மாதிரி தினேஷ் சொல்லியிருக்காரு. ஆனா கார்த்திக் அவருக்கு நடந்த விஷயத்த அப்போ அவர்கிட்ட சொல்லவே இல்லையாங்க. ஆனா அப்போ அவர் சொல்லி இருந்தால் கண்டிப்பா வேற ஒரு பிரச்சனையில மாட்டாம இருந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். என்ன பிரச்சனை, என்ன நடக்குதுன்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான த்ரில்லிங்கான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டை தொடர்ந்து கேட்டு என்ஜாய் பண்ண முடியும். ஓகே கைஸ், கார்த்திக் என்ன நடந்துச்சுன்றதை பார்க்கலாமா? இப்போ தினேஷ் கிட்ட அந்த விஷயத்த சொல்லாமலே மறைச்சு மறைச்சு அப்படியே பேந்த பேந்த முழிச்சிட்டு இருந்திருக்காரு. அதாவது ஒரு மாதிரி திருட்டு மொழின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முழிச்சிட்டு இருந்திருக்காரு. என்னடா என்னடா ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணுமே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் நேரா அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாராம். இங்க தினேஷும் என்ன பண்ணிருக்காரு, சரி ஓகே இவன் வந்து வீட்டுக்கு தான் போயிருக்கான் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதன் பிறகு கார்த்திகோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. இங்க கார்த்திக் வீட்டுக்கு போகலைங்க. அதுக்கு பதிலா அவர் வேற எங்கேயோ போயிருக்காரு. கார்த்திகோட அம்மா நேரா தினேஷோட வீட்டுக்கு வர்றாருங்க. எப்படியும் ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு வந்திருக்காங்க. வந்தவங்க, டேய் கார்த்திக் வாடா, வெளியே வாடா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. கார்த்திக்கு பேரை சொல்லி கூப்பிடவும் தினேஷ் என்ன நினைச்சிட்டாருன்னா, கார்த்திக் அங்க வீட்டுக்கு வரல, வேற எங்கேயோ போயிருக்கான் போல அப்படின்னு நினைச்சிட்டு, அம்மா இங்க வரலையே, கார்த்திக் இங்க வந்துட்டு அப்பவே வீட்டுக்கு வந்துட்டானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லப்பா இங்க வந்தவன் தான் திருப்பி வீட்டுக்கு வரவே இல்லை, மணி என்ன ஆகுது பாரு, சாப்பிடணும்ல, அதனாலதான் கூப்பிட வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா தினேஷ் என்ன சொல்றாருன்னா, அம்மா அவன் முன்னவே போயிட்டாமா, இங்க இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இவங்களும் ஒரு 12 மணி வரைக்கும் வெயிட் பண்றாங்க, 1 மணி வரைக்கும் வெயிட் பண்றாங்க. கார்த்திக் வீட்டுக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறமா தான் தினேஷ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி கார்த்திக் வந்தானா, என்ன பண்றான், ஏது பண்றான்றதை விசாரிக்கிறாங்க. ஆனா யாருமே அவங்களோட வீட்டுக்கு வரல அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுல ஒரே ஒரு நபர் மட்டும் என்ன சொல்லியிருக்காருன்னா, கார்த்திக் இங்க வரல, ஆனா அவன் வேற எங்க நடந்து போற மாதிரி நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க நடந்து போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊருக்கு ஒதுக்குப்புறமா அந்த ஷார்ட்கட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரூட் வழியா போற மாதிரி போயிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தினேஷ் பயந்து போயிட்டாருங்க, நடுங்கி போயிட்டாரு. என்னடா இது, நைட்டு போறதுக்கு பயந்துட்டு இருந்தவன் இப்போ வந்து தைரியமா பகல்ல போயிருக்கானே, என்ன நடக்குதுன்னு தெரியலையேன்னு தினேஷ் மட்டும் பார்த்துட்டு இருந்திருக்காரு. அடுத்தது நேரா கொஞ்சம் கூட தாமதிக்காம பைக்கை எடுத்துக்கிட்டு போய் அந்த ஷார்ட்கட்ல வழியா பாக்குறாங்க. பார்த்தா அந்த ஷார்ட்கட்ல இருந்து ஒரு 10 மீட்டர் தள்ளி அந்த இடத்துல கார்த்திக் உட்கார்ந்துட்டு இருக்காரு. உட்கார்ந்துட்டு இருக்கிறவரை போயிட்டு தினேஷ் பயங்கரமா சத்தம் போட்டு கூப்பிடுறாருங்க. கூப்பிடும் போது கார்த்திக் என்ன சொன்னார்னா, ஏய் மறுபடி மறுபடியும் என்கிட்ட வராத, என்ன பண்ற, என்னோட ஃப்ரெண்டா வந்து நீ கூப்பிட்டா நான் வந்துருவேன்னு நினைக்கிறியா, கண்டிப்பா நான் வரமாட்டேன், நீ இங்க இருந்து போயிரு, இங்க இருந்து போயிரு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. சொல்லும்போது தினேஷ் என்ன சொன்னார்னா, இல்லடா நான் தாண்டா உன் ஃப்ரெண்டு தாண்டா, என்னடா பண்ற, நான் தாண்டா தினேஷ் வந்திருக்கேன்டா, வாடா பைக்ல போலாம் அப்படின்னு எல்லாம் கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பைக்கெல்லாம் பாக்குறாரு. அம்மா அங்க தேடிட்டு இருக்காங்கடா, நீ இன்னும் சாப்பிடலையா, வாடா வாடா அப்படின்னு ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் கார்த்திகை அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வந்திருக்காரு. கூட்டிக்கிட்டு நேரா பைக்ல ஏத்தி வச்சுட்டு நேரா அவங்களோட ஊருக்கு வந்துட்டாருங்க. வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட வீட்டுல கொண்டு போய் விட்டுருக்காரு. விட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கார்த்திக் அங்கேயே கட்டில மேலேயே படுத்துட்டாருங்க. தினேஷ் கூட எந்த ஒரு வார்த்தையுமே பேசாமலே இருந்திருக்காரு. அன்னைக்கு கார்த்திகை கொண்டு போய் தினேஷ் வீட்டுல விட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 4 நாள் வரைக்கும் தினேஷ் வந்து கார்த்திகை பார்க்காமலே இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் போயிட்டு கார்த்திகை பார்க்கலாம் அப்படின்னு தினேஷ் அவங்களோட வீட்டுக்கு போயிருக்காருங்க. போய் பார்த்தா கார்த்திக் வந்து ரொம்பவே கவலைக்கிடமா இருக்கிற மாதிரி படுத்துட்டு இருக்காரு. ரொம்பவே ஒல்லியா இருந்திருக்காரு. அவரோட பழைய உடம்பு இல்லாம ரொம்பவே மெலிஞ்சு போயிருந்திருக்காரு. கூடவே அவருக்கு பயங்கரமான காய்ச்சலாவும் இருந்திருக்கு. இந்த காய்ச்சல் டைம் நமக்கு தெரியாம போயிடுச்சே, நம்ம ஃப்ரெண்ட் நம்ம வந்து பார்க்கலையே, நம்ம இத்தனை நாளா இருந்துட்டோமே, நம்ம வந்து பார்த்துருக்கணுமே அப்படின்னு ஃபீல் பண்ணாராங்க தினேஷ். அதுக்கப்புறமா கார்த்திகிட்ட போயிட்டு என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி இருக்க, என்ன சாப்பிட்றியா இல்லையாடா, வாடா ஹாஸ்பிட்டலாவது போகலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுருக்காங்க. அவங்களோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அப்பா நீங்க எங்க தான்ப்பா போனீங்க, அவன் நைட் ஆனா ஒரு மாதிரி புலம்பிட்டே இருக்கிறான், கூடவே அவன் தூங்கவே இல்லப்பா 4 நாளா அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னம்மா சொல்றீங்க, 4 நாளா தூங்கலையா, ஏம்மா என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நீ ஏதோ வேலையா வெளியூர் போயிட்டப்பா, அதனாலதான் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலையை முடிச்சுட்டு அப்பதான் வந்தாரு போலங்க தினேஷ். 4 நாள் வெளியே எங்கேயோ வேலையா போயிருக்காரு. அடுத்தது இங்க தினேஷ் வந்துட்டு வாடா ஹாஸ்பிட்டல் போலாம் வாடா அப்படின்னு எல்லாம் கூப்பிட்டு பாக்குறாருங்க. அப்போ தினேஷ் வந்து கார்த்திகை மெதுவா கைத்தாங்களா தூக்கிட்டு வந்து பைக்ல உட்கார வச்சு ஹாஸ்பிட்டல் எல்லாம் போறாங்க. ஊசியும் போடுறாங்க. காய்ச்சல் குறையவே இல்லை. கொண்டு வந்து மறுபடியும் அவங்களோட வீட்டுல விடுறாங்க. மாத்திரை மருந்து எல்லாம் கொடுக்குறாங்க, கஞ்சி ஜூஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனா காய்ச்சல் மட்டும் குறையாமலே இருந்திருக்கு. இப்படியே நீடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா கார்த்திக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாம போயிரும், கவலைக்கிடமா போயிருவான் அப்படின்ற பயத்தினால தினேஷ் என்ன பண்ணிருக்காரு, டேய் என்னடா ஆச்சு, என்ன நடந்துச்சுன்றத விவரமா சொல்றியா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காருங்க. அப்போ கார்த்திக் என்ன சொல்றாருன்னா, தினேஷ் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தோம்ல, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா, நான் வந்தேன்டா, வரும்போது என் பின்னாடியே உன்னோட உருவம் மாதிரி வந்துச்சு, வந்து என்னை கூப்பிட்டுச்சுடா அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதன் பிறகு வீட்டுக்கு வந்துட்டார் இல்லையா, வீட்டுக்கு வந்து அன்னைக்கு காலையில தினேஷ் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டார் இல்லையா. அதுக்கப்புறமா அவர் வீட்டுக்கு தான் நேரா வரலான்னு வந்தாராங்க. ஆனா இவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, இவரோட மைண்ட் செட்டே இவர்கிட்ட இல்லையா. அந்த காட்டுக்கு போகலாம், அந்த காட்டுக்கு போகலாம், அங்க போகணும் அங்க போகணுன்ற மாதிரி இவர் மனசும் இவரோட மைண்டும் அந்த மாதிரியே சொல்லிட்டே இருந்திருக்கு. அதனாலதான் நடந்தே போயிருக்காரு அந்த காட்டுக்கிட்ட. அங்க போனவர் அந்த 10 அடி தூரத்துல உட்கார்ந்திருந்தார் இல்லையா, அங்க போயிட்டு பயத்திலேயே அங்கேயே உட்கார்ந்துட்டாருங்க. ஆனா மீண்டும் உள்ள போறதுக்கும் பயம், இந்த பக்கம் வீட்டுக்கு போறதுக்கும் இவரால முடியாம தான் அங்கேயே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. அதையும் சொல்லியிருக்காருங்க. அடுத்தது வீட்டுல கொண்டுட்டு வந்து விட்டாரு இல்லையா, அதுக்கப்புறம் தினேஷ் வெளியூர் போயிட்டாரு இல்லையா. அன்னைக்கு நைட்டு என்ன நடக்குதுன்னா, கார்த்திக் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காருங்க. திண்ணை மேல உட்காந்துட்டு மொபைல் பார்த்துட்டு இருந்திருக்காரு. நல்லா மொபைல் பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னுங்க இவரோட பக்கத்துல ஏதோ பயங்கரமா காத்தடிக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. யாரோ பெருமூச்சு விட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு. என்னடா இது ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு கார்த்திக் மெதுவா திரும்பி பார்த்திருக்காரு. பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல குத்த வச்சபடி நடு ரோட்ல எப்படி உட்கார்ந்துட்டு இருந்துச்சு அந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்குங்க. கொஞ்ச நேரத்துல நல்லா சம்மணங்கால் போட்டு உட்கார்ந்துருச்சு அந்த உருவம். உட்கார்ந்த உருவம் நல்லாவே தலையை தூக்கி காட்டியிருக்கு. சேம் அந்த காட்டுக்குள்ள பார்த்தாங்கல்ல, அந்த நடு ரோட்ல உட்கார்ந்துருந்துச்சுல்ல, அதே உருவம் தான் இங்க கார்த்திக்கு பின்னாடி அதே சேம் திண்ணையிலே உட்கார்ந்துட்டு இருந்திருக்கு. இந்த உருவத்தை பார்த்தவரு கத்தவும் முடியல, பேசவும் முடியல, ரொம்பவே பேதலிச்சு போயிருந்திருக்காரு. ரொம்பவே அந்த பிரம்ம பிடிச்ச மாதிரி இருந்திருக்காரு. அடுத்தது இங்க சத்தமும் போடாம அப்படியே அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. மொபைல் பாட்டுக்கு தானாவே கையில இருந்து நழுவி கீழே விழுந்திருக்கு. மொபைல் கீழே விழுந்தும் இவர் கண்டுக்காததை பார்த்த இவங்களோட அம்மா, டேய் கார்த்திக் உனக்கு என்னடா ஆச்சு, அங்க பாரு செல்லு கீழே விழுந்துருச்சு பாரு, செல்லு அவ்வளவு பொத்தி பொத்தி பாதுகாப்ப, செல்லே கீழே விழுகிற அளவுக்கு என்னடா பண்ற அப்படின்னு சத்தம் போட்டிருக்காங்க. சத்தம் போட்டாலுமே கார்த்திக் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கொடுக்காமலே உட்கார்ந்துருக்காங்க. அதன் பிறகு அவங்களோட அம்மா வந்துட்டு செல்லை கையில எடுத்துட்டு கார்த்திக் இப்படி தட்டினாங்களாம். தட்டினதுமே கார்த்திக் பொத்துன்னு விழுந்துட்டாராங்க. ஆனா கண்ணெல்லாம் முழிச்சிட்டே தான் இருந்திருக்காரு. அப்படியே பொத்துன்னு விழுந்துட்டாரு. அதன் பிறகு டேய் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு எல்லாம் இவங்களோட அம்மா என்ன பண்ணிருக்காங்க, தண்ணியெல்லாம் தெளிச்சு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் கார்த்திகை கொண்டு போய் உள்ள கட்டில மேல போட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணியெல்லாம் தெளிச்சு ஃபேன் எல்லாம் போட்டு அதுக்கப்புறமா தான் ரெக்கவரி பண்ணிருக்காங்க கார்த்திக்கோட சுய நினைவுக்கு. என்னடா ஆச்சு, என்னடா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி உட்கார்ந்துட்ட விழுந்துட்ட என்னடா அப்படின்னு கேக்குறாங்க. அப்பவும் கார்த்திக் அவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லல. அதுக்கப்புறமா தொடர்ந்து கார்த்திக்கு வந்து நைட்டு ஆனா இந்த உருவம் தெரியறது, வந்து கூப்பிடுற மாதிரி இருக்கிறது. ஒரு நாள் தினேஷோட உருவத்துல மீண்டும் வந்து கதவை தட்டியிருக்கு. மணி 9 மணிக்கு கதவை தட்டும் போது மணி 9 மணி தானே ஆகுது, அதனால தினேஷா தான் இருக்கும் அப்படின்னு வெளியே வந்து கார்த்திக் பேசிட்டு இருந்தாராங்க. பேசிட்டு இருக்கும்போது அந்த உருவம் அங்க இருந்து மறைஞ்சிருச்சாங்க. இவர் நல்லாவே பேசிட்டே இருந்திருக்காரு. கண்ணி வைக்கிற நேரத்துல எப்படி மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சுத்தி சுத்தி பாக்குறாரு, அங்க வந்தது தினேஷ் இல்லை அப்படின்றது அப்போதான் அவருக்கு புரிஞ்சிருக்கு. இப்படியே பயந்து பயந்து அவருக்கு காய்ச்சல் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அதன் பிறகுதான் உடம்பும் ரொம்பவே மெலிய ஆரம்பிச்சிட்டார். இந்த நடந்த விஷயம் எல்லாத்தையுமே தினேஷ் கிட்ட சொல்லியிருக்காரு. இப்போ தினேஷ் என்ன சொல்றாருன்னா, ஆஹா நம்ம அந்த ஷார்ட்கட்ல வந்ததுதான் பிரச்சனை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு உடனே இவங்களோட அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க, கார்த்திகோட அம்மா கிட்ட, அம்மா நாங்க தப்பு பண்ணிட்டோமா, இந்த மாதிரி தான் நாங்க ஷார்ட்கட்ல வந்தோம், வந்ததுல இருந்து இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு, எனக்கும் அப்படித்தான் இருக்கு, இவனுக்கும் அப்படித்தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா அவங்களோட அம்மா இவ்வளவுதான் திட்டினாங்கன்னே இல்லையாங்க, பயங்கரமா திட்டிருக்காங்க, சத்தம் போட்டிருக்காங்க.
என்னென்னமோ பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா அம்மா இதுக்கு ஏதாவது பண்ணலாம்னு தான் நானும் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச இடங்கள்ல நானும் கேட்டுட்டு தான் இருக்கேன், இதுக்கு என்ன பண்ணலான்னு. ஆனா எந்த ஒரு தீர்வுமே எனக்கு கிடைக்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே இவங்களோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட அம்மாவுக்கே சாமி வருமாங்க. உடனே இவங்களோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, போயிட்டு சாமி ரூம்ல அந்த விளக்கு கற்பூரம் எல்லாம் பத்த வச்சு, அதுக்கப்புறம் ஊதுபத்தி எல்லாம் பத்த வச்சு நல்லா சாமி வேண்டியிருக்காங்க. வேண்டினதுக்கு அப்புறமா இவங்களோட அம்மாவோட உடம்பு அப்படியே ஒரு மாதிரி ஷேக் ஆயிடுச்சாங்க. கொஞ்ச நேரத்துல இவங்களோட அம்மாவே கண்ணெல்லாம் பெருசாகி ரொம்பவே கோரமா இந்த சாமி வந்து ஆடுவாங்கல்ல அந்த மாதிரி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட அம்மா கண்ணை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருந்தவங்க அடுத்தது நார்மல் ஆயிருக்காங்க. நார்மல் ஆனதுக்கு அப்புறம் அவங்களோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, திருநீரை கொண்டுட்டு வந்து ரெண்டு பேத்துக்குமே வச்சு விட்டுருக்காங்க. அதன் பிறகு இன்னைக்கு இல்ல நாளைக்கு கண்டிப்பா நீ நான் சொல்ற கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருமே போகணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அவங்களும் சரிங்க நான் அந்த கோயிலுக்கு போறேன் அப்படின்னா அவங்களோட அம்மா கிட்ட ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அம்மா, தினேஷோட அம்மா, கார்த்திக்கோட அம்மா, கார்த்திக்கோட வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே, தினேஷோட வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்துட்டு ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. ஐயனார் கோயிலுக்கு தாங்க போயிருக்காங்க. அங்க போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அங்க உள்ள பூசாரி கிட்ட நடந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த பூசாரி சாமி ஆடி இருக்காங்க. பயங்கரமா சாமி ஆடி அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வரதுக்கான சொல்யூஷனை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீட்டுல டெய்லி கற்பூரம் பத்த வைக்கணும், கூடவே சாம்பிராணி போட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே டெய்லி சாம்பிராணி காட்டணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு வாரம் வரைக்கும் இவங்க எங்கேயுமே போகக்கூடாது, அந்த உருவம் இவங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணி வெளியே கூப்பிடும், ஆனா இவங்க ரெண்டு பேரும் எந்த காரணத்தை கொண்டும் வெளியே போகக்கூடாது, அதுவும் முக்கியமா நைட் டைம்ல போகவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருமே அங்கேயே கயிறெல்லாம் கட்டிக்கிட்டு வீட்டுக்கும் வந்துட்டாங்களாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்களோட அப்பா அம்மா ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, நைட் ஆச்சு அப்படின்னா 6 மணிக்கு மேல நீங்க எங்கேயும் போகக்கூடாது, சாமி சொன்னது ஞாபகம் இருக்குல்ல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓகே நாங்க எங்கேயும் போக மாட்டோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்களாங்க. அதே போல இவங்க ரெண்டு பேருமே ஏதாவது பேசிக்கணும் அப்படின்னா கூட போன்ல தான் பேசிக்குவாங்களாம், வெளியே வரவே மாட்டாங்களாம். பகல்ல எங்க வேணாலும் சுத்துவாங்களாங்க, ஆனா சாயங்காலம் 6:30 7 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவாங்களாம். அதுக்கப்புறம் எங்கேயும் போக மாட்டாங்களாம். இப்படியே ஒரு வாரம் இருந்திருக்காங்க. ஒரு வாரத்துல ஒரே ஒரு டைம் மட்டும் தினேஷ்க்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நைட்டு ஒரு 8 மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு கார்த்திக் வந்து கூப்பிடுற மாதிரி இருந்திருக்குங்க. தினேஷ் வாடா, நம்ம வெளியே உட்காந்து பேசலாம் வாடா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. இப்போ தினேஷ் நடுங்கியே போயிட்டாராங்க. என்ன காரணம்னா, 6 மணிக்கு மேல இவன் வெளியவே வரமாட்டான், நம்மளை விட பயந்தாங்கோலி, இப்ப இவன் வந்து கூப்பிடுறானா அப்படின்ற மாதிரி இவருக்கு ஒரு சந்தேகம். சரி ஓகே அவன் தானே வந்திருக்கான் அப்படின்னு வெளியே வந்தாராங்க. வெளியே வந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்திருக்காரு. அப்போ கார்த்திக் என்ன சொல்லியிருக்காருன்னா, வா தினேஷ் நம்ம இங்க அந்த மரத்துக்கடையில உட்காந்து பேசிட்டு இருக்கலாம், வரியா வரியா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருந்திருக்குங்க. இந்த விஷயத்த கேட்டதும் தினேஷ் இன்னும் பயந்து போயிட்டாரு. நான் எங்கேயும் வரலடா அப்படின்னு வீட்டுக்குள்ள போயிட்டாரா. வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்தி அடுத்த செகண்ட் டைம் இவர் ஓபன் பண்ணி பார்த்திருக்காருங்க.
பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லை. உடனே தினேஷ்க்கு கார்த்திகோட மொபைல்ல இருந்து ஃபோன் வந்திருக்கு. ஃபோன் வந்த கார்த்திக் என்ன சொல்றாங்கன்னா, டேய் சாப்பிட்டியாடா, நான் வீட்டுல தான்டா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்க தினேஷ் இன்னும் ஆடி போயிட்டான். இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த ஒரு வாரம் கடக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடுச்சாம். அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறமா இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்திருக்கு. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் அந்த ஷார்ட்கட்ல இவங்க ரெண்டு பேரும் போகவே மாட்டாங்களாங்க. எவ்வளவுதான் லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மெயின் ரோட்ல தான் போவாங்களாம், அதுலதான் வருவாங்களாம். இவங்களுக்கு நடந்த சம்பவம் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல கேட்டதுக்கு அப்புறமா அந்த ஃப்ரெண்ட்ஸுமே யாருமே அந்த ஷார்ட்கட்ல போகிறதுக்கு துணியவே மாட்டாங்களாம். இப்பவுமே அந்த ஷார்ட்கட் வந்து இருக்கு, ஆனா ரொம்பவே புதர்கள் முள்கள்லாம் அண்டி போய் இருக்கு. அந்த இடத்துல எங்க ஊர் மக்கள் யாருமே போக மாட்டாங்க, அந்த ஷார்ட்கட்டை முடிஞ்ச வரைக்கும் யாருமே யூஸ் பண்றது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்வை சொன்ன தினேஷ் மற்றும் கார்த்திக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கலாம். இவங்களுக்கு நடந்த மாதிரியான நிகழ்வுகள் உங்களோட வாழ்க்கையில இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், மறக்காம இந்த நிகழ்வை பத்தின கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், இது மாதிரியான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட் உங்களுக்கோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது அமானுஷ்யமான திகில் நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா நீங்க பார்க்க முடியும். ஓகே கைஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.